ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க வந்து சேலத்துக்கு போய் மங்களன் மங்கள், D - mart, அப்புறம் வளரும் மண்பானை கடைக்கெல்லாம் போய் இந்த மாதிரி எக்கச்சக்கமான அழகழகான பொருட்களை வாங்கிட்டு வந்திருக்கோம். ஒவ்வொரு பொருளா உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன், வாங்க. முதல் பொருள் விநாயகர் சிலை. விநாயகர், பார்வதி தேவி, சிவன், கங்கா. இது வந்து மண்ணுல செஞ்ச சிலை. அடுத்த பொருள் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. ஓ, ஒரு குட்டி பானை. இதுல வெண்ணெய் கொண்டு போய் கிருஷ்ணவாய் சாப்பிடலாமே. அடுத்ததா ஒரு வெண்ணெய் பானை. கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. ஓ, வடச்சட்டி எடுத்து வச்சு சமையல் பண்ணணும். இது என்னதுன்னு போட்டுடலாமா? அடுத்ததான் ஒரு கருப்பு சட்டி. நாங்க வளரும் மண்பானை கடையில 1 2 3 4 5 6 7 7 பொருள் வாங்கி இருக்கோம். இது 300, இது 200, இது 250, மூடியோட 250. இது வந்து 50, இது 80, விநாயகர் சிலை 70. அது தனியா ஒரு பாட்டிட்டு வாங்கினோம், அது வந்து 300. இது கடைக்காக பாதாம் பால் கலக்கறதுக்காக அப்பா வாங்கிட்டு வந்த ட்ரம்மு 1030. இதை தூக்கலாம். Pure stainless steel, pure stainless steel இது. அதுக்கப்புறம் இதை வந்து எப்படி மூட முடியாது, இப்படித்தான் மூட முடியும். இங்க பாருங்க, இது வந்து அப்பா வந்து கடைக்காக வாங்கின ஜக்கெல்லாம் தான் இது. இது வந்து நாம தண்ணி ஊத்துனா சும்மாவே தானாவே ஓப்பன் ஆயிக்கும், அந்த மாதிரி ஒரு ஸ்டைல். இதோட ரேட் வந்து 121. அதுக்கப்புறம் இதோ வந்து இதுவும் இதே மாதிரிதான் ஒரு டைப்பு. ஆனா இது வந்து இப்படி ஓபன் பண்ணும், ஃபுல்லாவே மூடி ஓபன் பண்ணி நாம தான் ஊத்தணும். அது தானாவே ஓபன் ஆயிருக்கும். ஆனா இது நாம தான் ஓபன் பண்ணணும். இதை பிடிக்கிறதுக்கு கையும் இருக்கும், கைப்பிடி மாதிரி. இதோட ரேட் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா 148. இது வந்து மங்கள் அண்ட் மங்கள்ல வாங்கினது. ஆனா டிமார்ட்டை கம்பேர் பண்ணும்போது இது ரொம்ப காஸ்ட்லி. டிமார்ட் விலை கன்ஃபார்ம் அஃபோர்டபுள், ரொம்ப அஃபோர்டபுளா இருந்தது.
இதுவும் இது சாதாரணமா இப்படி ஊத்துற ஜக்கு உங்களுக்கே தெரியும். அதுக்கப்புறம் இதோட ருபீஸ் வந்து 121. அதுக்கப்புறமா இதுவும் மங்களன் மங்கள்ல வாங்கினதுதான். அப்புறம் இதோட ரேட் வந்து 85. நான் வந்து தலையெல்லாம் பாட்டேன். இதுவும் மங்களன் மங்கள்ல வாங்கினதுதான். இந்த ரெண்டுமே கடைக்கு தான். இது வந்து கூட மாதிரி ஏதாச்சும் கவர் போட்டு வச்சுக்கணும்னா போட்டு வச்சுக்கிட்டு எடுத்துக்கலாம். இது வந்து 50 ருபி. இது எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா 54. இது வெயிட் கம்மியா இருந்தாலும் கொஞ்சம் குவாலிட்டி அதிகங்காட்டி 54. இதுவும் வந்து 54 தான். ரெண்டுமே ஒண்ணுதான், கலர் மட்டும்தான் டிஃப்ரென்ஸ். ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் போட்டு இருக்கு. கடைக்கு வாங்கியிருக்காரு அப்பா. இந்த மாதிரி நிறைய பொட்டி ஒரே மாதிரியே இருக்கு.
ரேட் சொல்லுது. இது டிமார்ட் தானே வாங்குச்சு.
இதெல்லாம் 509,
500ஆ? இந்த டப்பாவை யாராச்சும் 500 போட்டு வாங்கிட்டு வருவாங்களாடா?
59,
60 rupee, 60 rupee.
59, 60 rupee, 1 rupee மட்டும் லெஸ்.
ஒரு பாட்டில் 60 ருபி. அஞ்சு பாட்டில் வாங்கி.
இது வந்து 70 ருபி. எல்லாத்துக்குமே 1 ரூபி மட்டும் கம்மி, வேற ஒண்ணுமே இல்லை வித்தியாசம். டோட்டலா 6 பாட்டில் செட்டா சேர்ந்துதான் வந்து 89. 3 பாட்டில் 100, 1 ரூபி மட்டும் லெஸ், வேற ஒண்ணுமே இல்லை. இந்த டிமார்ட்ல அதிகமா 1 ரூபி லெஸ் இருக்கிற மாதிரிதான் எல்லாத்துலயுமே. இது வந்து குக்கிங் சேனலுக்கு வாங்கியிருக்காங்க அம்மா. இது வந்து 69. மூணும் சேர்ந்து 1 2 3 இருக்கு. ஓகே, இதுவும் வந்து டிமார்ட்ல தான் வாங்கியிருக்கு. இங்க பாருங்க, டோட்டலா சேர்ந்தே வந்து 70 ருபி. ஃபர்ஸ்ட் ஒன் இது, செகண்ட் ஒன் இது, லாஸ்ட் இது. அடுத்த பொருள் காமிக்கிறேன். இது வந்து டிமார்ட்ல வாங்கியிருக்கு. இங்க பாருங்க, 280. நான் சொன்ன மாதிரியே எல்லாத்துக்கும் இப்படிதான். இந்த ரெண்டுமே குக்கிங் சேனலுக்கு தான். இது வந்து ஒரு பிரஷ், ஓபன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. இது வந்து மங்களன் மங்கள்ல வாங்கினது. ரேட் வந்து ரொம்ப கம்மி. அடுத்ததான் இன்னொன்னு, இது வந்து சமையல் பண்றதுக்கு யூஸ் பண்ற கரண்டி. இப்பெல்லாம் வந்து மாடர்னா வந்துருச்சு, இப்ப இது யூஸ் பண்றாங்க. இந்த ரெண்டுமே வந்து சிலிக்கான் தான், ரப்பர் மாதிரி. இது வந்து நம்ம ரொம்ப அதிகமா யூஸ் பண்ணா உடஞ்சிரும், அதாவது ரப்பர் மாதிரி பிஞ்சிரும் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து நம்ம லைட்டா தான் யூஸ் பண்ண முடியும். ஆயில் பிரஷ் சப்பாத்திக்கெல்லாம் தடவுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். இது வந்து நம்ம வதக்கறக்கு. அடுத்ததா இன்னொரு பொருள் பாத்துங்களேன். இதோ இது மீன்லாம் சுட்டெடுத்தா அப்படியே அந்த இடத்துல இருந்து எடுத்து வைக்கிற மாதிரி அந்த மாதிரி இது. அதாவது எண்ணெய்க்குள்ள இருக்கிறத எடுத்து வைக்கிறதுனா தான் இதை யூஸ் பண்ண முடியும். 200. மங்களன் மங்கள்ல வாங்கியிருக்கு. இது வந்து மங்களன் மங்கள்ல தான் வாங்கியிருக்குன்னு நினைக்கிறேன். ஆமா, இதுவும் வந்து மங்களன் மங்கள்ல வாங்கினதுதான். உங்களுக்கே தெரியுது எதுக்கு யூஸ் பண்ணணும்னு. பஜ்ஜியெல்லாம் எடுத்து போறதுக்கு இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவோம். 48. இது எனக்காக ஒரு பால்.
லயன் ஷேப் ஒரு பால். இங்க பாருங்களேன். இது ரேட் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா இது ரொம்ப கம்மியா தான் இருக்கும்னு நம்புறேன். 25 தெரியுதா? எனக்காக இந்த ஒரே ஒரு விளையாட்டு ஜாமான் தான் வாங்கியிருக்கீங்க. பாருங்க, சோப்பு டப்பா. எனக்கு வந்து பொருள் கொஞ்சம் கம்மியா தான் வாங்கியிருக்கு. ரொம்பவே அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் வந்து செலவு கொஞ்சம் அதிகம். இதுவும் வந்து மங்களன் மங்கள்ல வாங்கினதுதான். ரேட் பாத்தீங்கன்னா 38. அடுத்துதான் இது எங்க குக்கிங் செலவுக்கு தான். இது வந்து மங்களன் மங்கள் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா ரேட் 67. பாருங்களேன். இது வந்து சாஸ் பாட்டில் ஊத்துற மாதிரி மயானிஸ் ஊத்துறது. அதே மாதிரி இங்க பாருங்களேன், இது வந்து ரேட் 31. அடுத்தது போடுறது இது
சமோசா போடுற மாதிரி ரேட் எவ்வளவு? ரொம்ப கம்மி தான், 12 ரூபாய் 13 ரூபாய் தான். இது வந்து கொழுக்கட்டை போடுறது 12 ருபி.
உருண்டையான ஒரு கொழுக்கட்டை. இதுதான் வந்து ப்ராப்பர், இதுதான் வந்து ப்ராப்பர் கொழுக்கட்டை போடுற மாதிரி.
இதெல்லாம் 10 ருபி, 10 ருபி. இது 20 ருபி.
இதோ இது பாருங்களேன், இது வந்து மெஷரிங் கப்பு.
மெஷரிங் கப் இல்ல, இது கொழுக்கட்டை போடுறதா. நாம வந்து மெஷரிங் கப்புக்காக இதை வாங்கிட்டு வந்துட்டோம்.
ஆமா, கொழுக்கட்டை போடுறது மெஷரிங் கப் மாதிரி வாங்கிட்டு வந்து 50 ருபி.
மெஷரிங் கப் இது 15 ருபி, 15 ருபி.
அதுக்கப்புறமா இது வந்து ஸ்பூனு, பீஸா பர்கர் கட் பண்றதுக்கு இது வந்து யூஸ் ஆகும்.
ரேட்டு கம்மி, 27 ருபி. இந்த பக்கம் ஸ்பூனு, இந்த பக்கம் பீட்சா கட் பண்றது.
இந்த பக்கம் பீட்சா இல்ல பர்கர் கூட கட் பண்ணிக்கலாம். அடுத்தது அம்மாவோட குக்கிங் சேனலுக்காக இன்னொன்னு வாங்கியிருக்கு. இது வந்து மங்களன் மங்கள் தான். ரேட் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா பின்னாடி இருக்கும். இங்க பாருங்க, 108 ரேட்டு. எனக்காக வந்து ஒரு 4 செட்டுக்கு ட்ரெஸ் மட்டும் வாங்கிட்டு வந்திருக்கீங்க பாருங்க. ஈச் ஒன்னு வந்து 100 ருபி. டிமார்ட்ல ருபி. இங்க பாருங்க, 20 ருபி. இது வந்து 39, அதாவது 40 ருபி.
40
இது வந்து 40 ருபி தான். இதை பார்த்துக்கோங்க. இதெல்லாம் வேணா கம்மியா இருக்கலாம்.
20.
இது வந்து எல்லாம் 20 தான். வித்தியாச வித்தியாசமா ஷேப்லயே கலர்லயும் வாங்கிட்டு வந்தாச்சு. இது பாருங்க, பிளாக்கும் இருக்கு, கிரீன் இருக்கு, எல்லாம் வித்தியாசம். இது வால்ல வந்து கீ செயின்ல மாட்டுறதுக்கு. இங்க பாருங்க,
50 ருபி டிமார்ட்ல வாங்கினது. இதை காமிச்சு ஃபைனலா
இதோ இங்க பாருங்க, இது வந்து 29.
130, 130 ருபி.
டிமார்ட்ல மொத்தம் இவ்வளவு. மங்களன் மங்கள்ல மொத்தம்
1448.
மங்களன் மங்கள்ல 34.
34 ருபி தான்.
அடுத்ததான் இது மங்களன் மங்கள்லயே
863.
அந்த பானை வாங்குற கடையில
டிமார்ட் பில்லு, மங்களன் மங்கள் பில்லு இதெல்லாம். இது வந்து மண்பானை. இது வந்து அந்த பாட்டிட்டு வாங்கின மண்பானை 300 ரூபா. மொத்தமாக நேற்று பர்ச்சேசிங் வந்து 5218 ரூபா.
இவ்வளவுதான் நாங்க வாங்கிட்டு வந்த பொருள் எல்லாம். டாடா பை பை. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.